ஹாய், இன்னைக்கு தைப்பூசம். நமக்கு பிடிச்ச ஒரு முருகன் சாங்ஸ், அதாவது இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற முருகன் சாங்ஸ், இந்த சாங்ஸை பத்தி தான் நாம பார்க்க போறோம். முதல் பாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா, காக்கும் வடிவேலன் அப்படிங்கிற ஒரு ஆல்பம். அந்த ஆல்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, தரண்குமார் மியூசிக். இந்த பாடலை பாடியது வந்து விகாசன் ராசையா. இந்த பாடலை எழுதியவரும் அவரே தான். இந்த பாடலை பத்தி பேசுவோம். அதாவது இந்த இப்போ இருக்கிற 2K kids, 21K கிட்ஸுக்கெல்லாம் வந்து இந்த பாடல் வந்து ரொம்ப பிடிக்கும்னு வைங்களேன். வார வாரம் செவ்வாய்க்கிழமைன்னா இந்த ஸ்டோரியை வந்து இன்ஸ்டால வச்சே தருவாங்க. இன்ஸ்டாலையும் சரி, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயும் சரி வச்சே தருவாங்க. அப்படி ஒரு ஃபேமஸான சாங் தான் இந்த சாங். அது என்ன சாங்கிறத பாருங்க.
வண்ணமயிலேறும் என் தங்க வடிவேலோ, கந்தன் உன்னை காண தினம் ஓடி வருவேனோ.
அடுத்த பாடல் வந்து டி ராஜேந்தர் அவருடைய குரல்ல ஒரு பாடல் இருக்கும், முருகா முருகா அப்படின்னு அவரோட பாணியில பாடியிருப்பாரு. அந்த பாடலும் நல்லா இருக்குங்க. யூடியூப்ல நிறைய பேர் இந்த பாடலை பார்த்துருக்காங்க.
முருகா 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 முருகா.
இதுக்கு முன்னாடி அப்பா பாடின முருகன் சாங்கை பத்தி பார்த்தோம். மகன் சிம்பு பாடிய ஒரு முருகன் பாடலை பத்தி பார்க்கலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது விஜய் சேதுபதி நடிச்ச படம். இந்த படத்துல விஜய் சேதுபதிக்காக சிம்பு ஒரு பாடலை பாடியிருப்பாரு. ஒரு எனர்ஜியா பாடியிருப்பாருன்னு வைங்களேன். அந்த பாடல் தான் இந்த பாடல். பாருங்க, சிம்பு அவ்வளவு எனர்ஜியா பாடியிருப்பாரு. அது என்ன பாடல்னு நீங்களே பாருங்க.
அகமுக நக ரக நக நக அருள் புரிந்திடு அழகா.
அப்புறம் தனுஷ் நடிச்ச படம் மாப்பிள்ளை. இந்த படத்துல வந்து ஆறு படை கொண்ட வேல் முருகா வா வா அப்படின்னு ஒரு பாடல் வரும். அந்த பாடலும் வந்து இப்போ வரைக்கும் ஃபேமஸ் தான். அந்த பாடலை பார்க்கலாமா?
ஆறுபடை வேல் முருகா வா வா வா.
அடுத்தது வைக்கம் விஜயலட்சுமி இவங்க பாடின ஒரு முருகர் பாடல், முருகா முருகா அரகரோகரா அப்படின்னு ஒரு பாடல். அந்த பாடல் வந்து ஏற்கனவே பெங்களூர் ரமணி அம்மாள் பாடிட்டாங்க. அந்த பாடலை ரீமிக்ஸ் பண்ணி இந்த பாடல் வந்து வெளியிட்டிருக்காங்க. வைக்கம் விஜயலட்சுமி இந்த பாடலை அவ்வளோ அருமையா பாடியிருப்பாங்க.
முருகா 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 ஹர ஹரோ ஹரா மால் மருகா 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 மருகா.
இந்த பாடல் விஷுவல்ல வந்து காவடி எடுத்து போவாங்க. காவடி எடுத்துட்டு போற அழகே வந்து தனி அழகுதான். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அஜித் நடிச்ச பில்லா, அந்த படத்துல சேவல் கொடி பறக்குதுடா, இந்த பாடல் வந்து ரொம்ப அருமையா இருக்கும்.
கொடி பறக்குதடா, சேர்ந்து இடி இடிக்குதடா.
அந்த பாடல் வந்து இப்பவும் ட்ரெண்டிங்ல தான் இருக்கு. இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா அஜித் இதுக்கு முன்னாடி இந்த விநாயகரை பத்தி பாடல் பாடியிருப்பாரு. இந்த பாடல் வந்து முருகனை பத்தி.
தமிழருக்கு முப்பாட்ட முருகன் தான்.
முப்பாட்ட எங்களுக்கு தலைவன் தான்.
சரி, இதுக்கு முன்னாடி விநாயகர் பத்தி எல்லாம் ஒரு மூணு பாடல் வந்திருக்கும். இந்த வான்மதி படத்துல என்ன பிள்ளையார்பட்டி நீதா ஹீரோப்பா அந்த பாடல் வந்திருக்கும். அப்புறம் அமர்கலம் படத்துல மகா கணபதி அந்த பாடல் வந்திருக்கும். அந்த அஜித்தோட இன்ட்ரோ எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு எனர்ஜியா டான்ஸ் ஆடி இருப்பாரு.
குத்து தமிழனுக்கு முதலாட்டம், புலிவேஷம் எங்களுக்கு புகழ் கூட்டம்.
ஒவ்வொரு தைப்பூசத்து அன்னைக்கும் வந்து வாட்ஸ்அப்லயும் ஸ்டேட்டஸ் வச்சிருப்பாங்க. இந்த பாடல் ஸ்டேட்டஸ் வைக்காம இல்ல, இன்ஸ்டால ஸ்டோரியும் சரி ரீல்ஸும் சரி இந்த பாடலை வச்சிருப்பாங்க.